ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த மார்ச் மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் ரெண்டாம் தேதி வந்து சுக்கிரன் மீன ராசியில் வக்கர பயிற்சியை வந்து தொடங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, எத்தனை கிரக மாற்றங்கள் இருந்தாலுமே மே மாதம் வரைக்குமே மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சுக்கிரன் தாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பல்வேறு சிறப்பு பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. ஏன்னா தனக்காரகரான சுக்கிரன் வந்து மீன ராசியில் வக்கர பயிற்சியை தொடங்குறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு வந்து கலவையான பலன்களும் தாங்க கிடைக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் பதினாலாம் தேதி வந்து சூரிய பகவான் மீன ராசியில் வந்து பயிற்சியாக போகிறாருங்க. இது தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்துலேருந்து தன்னுடைய பயணத்தை வந்து தொடங்க ஆரம்பிக்கிறாரு. இது கூடவே ராகு, புதன் இவங்க எல்லாருமே இந்த மீன ராசியில தாங்க இந்த மாதம் ஃபுல்லாகவே சேர்ந்தே பயணிக்க போகிறாங்க. அதுக்கு அடுத்த கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வந்து அதே மீன ராசியில சந்திர பகவானும் வரப்போறாருங்க. இதை தொடர்ந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு பின்னாடி தன்னுடைய சொந்த வீடான கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இந்த சனி பெயர்ச்சி மூலமா பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களுக்குமே பலவிதமான அதிர்ஷ்டத்தை தாங்க இந்த சனி பகவான் கொடுக்க போறாரு. அதுவும் குறிப்பா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. ஏன்னா அஷ்டம சனி முடியறதுனால தான். ஏன்னா இந்த ஏழரை வருஷமே நீங்க படாத பாடெல்லாம் பட்டிருப்பீங்க, அது எல்லாமே இப்போ தீரப்போகுதுங்க. அப்போ இந்த பன்னெண்டாம் இடமான மீன ராசியில சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சந்திரன் இவங்களோட சேர்ந்து சனி பகவானும் தாங்க இந்த மாதத்துல பயணிக்க போறாங்க. தனாதிபதியான சுக்கிரனும், அதாவது ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் வீட்டில் உச்சமாக இருக்கிறதுனாலையும் இது கூடவே புதனும் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பல வகையான மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. வேலை, தொழில், படிப்பு, ஆரோக்கியம், பொருளாதார நிலை இப்படின்னு எல்லா வகையிலுமே உங்களுக்கு சில மாற்றங்கள் தாங்க கிடைக்க போகுது. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூலமாக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கும்பராசிக்காரங்களோட இந்த மார்ச் மாதத்தோட பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்பவே கடினமாக உழைக்கணுங்க. ஏன்னா அதுக்கான பாராட்டை வந்து உங்களுக்கு நிர்வாகம் கொடுத்தாலுமே கூட அதுக்கு வந்து கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்க. நீங்கள் உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிற வகையில் தாங்க அமைய போகுது. இது மாதிரி எந்த வகையான சூழ்நிலையாக இருந்தாலுமே கூட உங்கள் கூட வேலை செய்கிறவங்க வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்பவே உங்களுக்கு உதவியான வளர்ச்சி தாங்க கிடைக்க போகுது. இதுவே வியாபாரத்தில் இருக்கிற கும்பராசிக்காரங்களாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நேரங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் காத்துக்கிட்டு இருக்குது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சொந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முயற்சி செய்கிறது மூலியமா வெற்றி தாங்க கிடைக்க போகுது.
காதலர்களுக்கு இது ஒரு இனிமையான தருணமாக இருக்குங்க. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவு எல்லாமே மறைய போகுது. அதுவே திருமணமான தம்பதிகளாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் இருக்கிற சண்டை சச்சரவுகளை மறந்துக்கிட்டு கொஞ்சம் பரஸ்பர அன்புடன் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க இந்த டைமில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம்லாம் இருக்குங்க. இதுவே குடும்பத்தாரின் ஆதரவு மூலமாக நல்ல ஒரு நிதி நிலைமையெல்லாம் இந்த டைம் கிடைக்கிறதுக்கான வசதிக்கு முன்னேற்றமாக தாங்க அமையப்போகுது. உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இல்லைன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக படிக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல முடிவெல்லாம் கிடைக்க போகுதுங்க. அதாவது எக்ஸாம் எழுது ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து நீங்கள் பாஸ் ஆகிற அளவுக்கு தாங்க வாய்ப்புகள்லாம் இருக்குது. நாம் இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே இந்த கும்பராசிக்காரங்களோட பொது பலன்கள் தாங்க. இப்போ இந்த மாதத்தோட கும்பராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாக பார்த்துக்கிட்டு வரலாம். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இதுவே காதலர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்குங்க. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சின்ன மனஸ்தாபம் கூட இப்போ நீங்கிட்டு ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களோட அன்பு வந்து வெளிப்படுத்திக்குவீங்க. திருமணமான தம்பதிகள் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வெளியெடுத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஒத்துமையாகவும் இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவே நிறைய நேரத்தை கழிக்கிற வகையில் தாங்க அமையும். அப்படி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க வேலைகளை கூட நீங்கள் ஷேர் பண்ணி செஞ்சுக்குவீங்க. சமைக்கிறது இல்லைன்னா வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இது மாதிரிலாம் செய்வீங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா எங்கேயாவது சினிமா போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இது மாதிரி நீங்கள் செய்கிறது மூலிமா உங்களுக்கு சூப்பரான மெமரிஸ் எல்லாம் கிரியேட் ஆகிக்குங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் நினச்சி சந்தோஷப்படுற வகையில் தாங்க அமையும். இது கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவு மனஸ்தாபம் இது எல்லாமே நீங்கி உங்களுக்குள்ளே வந்து ஒரு சந்தோஷத்தை வந்து உருவாக்கிக்கிற வகையில் தாங்க அமைச்சிக்குவீங்க. இது கூடவே குழந்தைகளுக்கு உண்டான உறவு கூட உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக தாங்க அமையப்போகுது இந்த மாதம். குழந்தைங்களை உங்கள் பேச்சு கேட்டு தான் நடந்துக்குவாங்க. அதனால இந்த மாதம் வந்து குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக தாங்க அமைஞ்சிருக்குது. ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்டான உறவு வந்து கொஞ்சம் சவாலாக தாங்க இருக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது. இது கூடவே இந்த கும்பராசிக்காரங்களோட நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளுக்கான கதவுலாம் உங்களுக்கு திறக்க போகுதுங்க. இதனால வரைக்கும் ஏன்னா ஏழரை வருஷமாக நீங்கள் வந்து பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே இப்போ ஒரு விடிவு காலம் தாங்க கிடைக்க போகுது. ஒரு சீரான பொருளாதாரத்துக்கான அடித்தளம் எல்லாமே உங்களுக்கு இப்போ கிடைக்குங்க. ஏன்னா இது நாள் வரைக்குமே நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் இல்லைன்னா கடன், இஎம்ஐ இது மாதிரி நிறைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் காரணமே இந்த சனி பகவான் தாங்க. இப்போ இந்த சனி பெயர்ச்சியும் நடக்க போகிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாக தாங்க அமைய போகுது. இதனால வரைக்கும் உங்களோட மூச்சு விடக்கூட முடியாத இருந்த கடன் சுமை எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துக்கிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ரிலீஃபாகவே அமைய போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அதனாலேயே இந்த மாதத்துலேருந்து நீங்கள் வந்து பணத்தை எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிறத புத்திசாலித்தனமாக யோசிச்சு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. நகை, வீடு, சொத்துக்கள் சேர்க்கறது இப்படின்னு எல்லா வகையிலுமே நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க. உங்கள் ஃப்யூச்சர் நோக்கி அடுத்த ஸ்டெப்புக்கு தாங்க நீங்கள் நகர்த்துக்கிட்டு போக போகிறீங்க. ஷேர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஷேர் வாங்குறது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க.
லாபம் உங்களுக்கு கிடைச்சாலுமே கூட அதில் வந்து நீங்கள் புத்திசாலித்தனமாக யோசிச்சு இப்போ வந்து உங்களுக்கு ஷேர் வாங்குறது மூலிமா லாபம் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்த்து வாங்கினீங்கன்னா போதுங்க. இந்த கும்பராசிக்காரங்களோட உத்தியோக நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களோட தொழில் வாழ்க்கையில் நல்ல ஒரு வருமானம்லாம் கிடைக்க போகுதுங்க. அதாவது பாசிட்டிவ் இன்கம்லாம் உங்களுக்கு கிடைக்கிற வகையில் தான் இந்த மாதம் வந்து அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்குமே வேலையில் நிறைய பிரச்சனை நீங்கள் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து வேலை கிடைக்காம கூட இருந்திருக்குங்க. அதனாலேயே சில சிரமங்கள்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இப்போ அது எல்லாமே இப்போ மாறப்போகுதுங்க இந்த டைமில். இது கூடவே நல்ல ஒரு முதலீட்டுக்கான பலனெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்க போகுது. கூட வேலை செய்யக்கூடிய மற்ற ஊழியர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவுலாம் கிடைக்குங்க. இதுவே ஐடியில் வேலை செய்யக்கூடிய இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியில் வேகம்லாம் கிடைக்க போகுதுங்க. இருந்தாலுமே கூட இந்த மாதம் வந்து நீங்கள் கொஞ்சம் கடினமாக தாங்க உழைச்சாகணும். தயாரிப்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிர்வாகத்தால் உங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல ஒரு கௌரவம்லாம் கிடைக்க போகுதுங்க. இதுவே இந்த கும்பராசிக்காரங்க வந்து லாயராக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டெல்லாம் கிடைக்க போகுது. கரெக்டான சமயத்தில் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு தாங்க இது. இதுவே திரைப்படம், ஊடகம் இது மாதிரி துறையில் வேலை செய்கிற இந்த கும்பராசிக்காரங்களாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து காத்துட்டு இருக்குதுங்க. இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதுவே மருத்துவத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு காலதாமதமான வெற்றியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுடைய உறுதியான சாதனை தாங்க உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்க போகுது. இதுவே ஆராய்ச்சி மேம்பாட்டு துறையில் பணி செய்கிற கும்பராசிக்காரங்களாக இருக்கிற பட்சத்தில் இந்த டைம் வந்து உங்களுடைய மேலதிகாரிகளை மிகப்பெரிய ஆதரவுல உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால நல்ல பாராட்டுகளும் கிடைக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களோட தொழில் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு செல்வம் அடையிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு தாங்க கிடைக்க போகுது. இதுவே சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல ஒரு லாபம்லாம் கிடைக்குங்க. அதனால் கடின உழைப்பு தாங்க உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை வந்து தேடித்தர போகுது. இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த கூட்டாண்மை, வணிக செயல்பாடு இது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதாக சிக்கல்கள் வரதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. இது கூடவே தவறான புரிதல்கள் மூலமாக சில சண்டை சச்சரவுகள் வரதுக்கான வாய்ப்புமே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான பிரச்சனைகளை கொஞ்சம் சமாளிக்க பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்பவே சுறுசுறுப்பாக கலகலப்பாக தாங்க நீங்கள் இருக்க போகிறீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுமே வந்து நல்லா தாங்க இருக்க போகுது. அது கூடவே அன்றாட வாழ்க்கையில் வந்து ஸ்திரத்தன்மையை வந்து அளிக்கிற வகையில் தாங்க அமையும். உங்களுடைய ஆரோக்கியம் வந்து ரொம்பவே அனுகூலமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத ஃபுட்டை சாப்பிட்றதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி, பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்றது மூலிமா உங்களோட உடல் ஆரோக்கியம் வந்து இன்னுமே நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடம்பு வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னு நல்ல ஒரு மன திருப்தியோடு இந்த மாதத்தை வந்து நீங்கள் கடந்து போவீங்க. இதுவே மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட் இவங்க எல்லாருக்குமே சிறந்த வெற்றி கிடைக்கிறதுக்கான டைம் தாங்க இது. அதுவும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா படிப்பு வந்து நீங்கள் நல்ல ஒரு கோர்ஸ்லாம் தேர்ந்தெடுத்து அதுக்கெல்லாம் படிக்க போகலாங்க. அதுக்கு வந்து நீங்கள் விசா வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலுமே கூட அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புமே இந்த டைமில் இருக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஆராய்ச்சி துறையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த மாதம் வந்து ரொம்பவே நல்லா தாங்க அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களோட திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து நீங்கள் திருமண பேச்சுவார்த்தையை எடுக்கலாங்க. அது எல்லாமே சக்ஸஸாக தான் முடியும். ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருந்தவங்க, தடைப்பட்டு இருந்த திருமணம் இது எல்லாமே இப்போ நடக்குங்க. இது கூடவே வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
இது மாதிரியான பலன்கள் தான் இந்த மாதம் வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு முருகன் வழிபாடு ரொம்பவே சிறந்த பலன்களை கொடுக்குங்க. யாரெல்லாம் இது மாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் வழிபாடு வந்து வீட்டில் மறக்காமல் செய்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே முருகப்பெருமானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.